ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே கேரண்டி ஐட்டம்ஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இந்த 8 வளையல் ஒரு ஜோடி வருங்க. இது வந்து கேரண்டி பேங்கிளில் லைன் பேங்கிள் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் 4 நாள் வளையலாக கூட கண்ணாடி வளையல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வளையல் பாருங்கள், நல்லா நான் உங்களுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி தான் காட்டுறேன். நல்லா வந்து ஸ்ட்ரிப்பாக இருக்கும் உங்களுக்கு. கேரண்டி பேங்கிள், கேரண்டிலே லைன் பேங்கிள்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். 8 வளையல் வரும். 2 6 சைஸுங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 280 ரூபா வரும். ஏன்னா உங்களுக்கு கேரண்டி பேங்கிள் 8 வளையல் வரும். நீங்கள் வந்து 4 நாளாக வாங்கி கூட நீங்கள் ஒன்றா வாங்கி கூட நீங்கள் 2 பேரும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு 8 வளையல் வரும். 280 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் கேரண்டி பேங்கிள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 4 வளையல் ஒரு ஜோடி, 4 வளையல் ஒரு பேரு. இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. கோல்டு ஃபினிஷிங்ஸில் அச்சசல் தங்கத்தில் இருக்க ஃபினிஷிங்ஸ் அப்படியே கொடுத்துருப்பாங்க இந்த பேங்கிளில். ஒரு ஃப்ளவர்ஸ் வித் லீஃப் பேட்டர்ன் மாதிரி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன் ஒர்க்கு. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.8, 2.8 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 299 ரூபா வரும். ஏன்னா கேரண்டி பேங்கிள் நல்ல டிசைன் 350க்கு நான் கொடுத்தேன். இப்போ வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறேன். 2.8 சைஸ் இருக்கவங்க மட்டும் புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஒரிஜினல் அன்பாலிஷ்டு ஐம்பொன் வளையல் தாங்க பார்க்குறோம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு பழைய வளையல் மாதிரி இருக்குங்க. ஆனால் கையில் போட போட இது ஐம்பொன் மோதிரம் மாதிரி உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து அப்படி தங்க வளையல் மாதிரி ஆகிடும். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அன்பாலிஷ்டு பேங்கலில் ப்ளெயினாக தான் வரும். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒயிட் ரூபி அந்த மாதிரி வங்கி பேட்டர்ன் மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு நல்ல ஒரு கல் வளையல் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அன்பாலிஷ்டு நம்ம டெய்லி வேர்க்கு இது வந்து லைஃப் டைம் பேங்கிள்னே சொல்லலாம். ஒரு 10 to 20 years கூட இந்த ஸ்டோன்ஸ் விழாது, மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு அன்பாலிஷ்டு ஐம்பொன் வளையல். இது உங்களுக்கு ப்ரைஸ் கூட தாங்க வரும். ஏன்னா இது ஹோல்சேல்லே எங்களுக்கு ரொம்ப ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதோட ப்ரைஸ் வந்து 2 வளையல் 599 வரும். 2.6 சைஸ் இருக்குது. உங்கள் இப்போ வீட்டில் இருக்க அம்மாக்கோ பெரியவங்களுக்கோ நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், நல்ல ஒரு வேல்யூ கிஃப்ட் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அன்பாலிஷ்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு வராது. இது உங்களுக்கு வந்திருக்கு ஒயிட் ரூபியில். இந்த ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியே எதுவுமே தெரியாது. அப்படியே அந்த வளையலே புதைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கையில் போட போட உங்களுக்கு அப்படி தொடங்கும் இந்த வளையல். 599 மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்குறது 4 வளையல் ஒரு ஜோடி கேரண்டி பேங்கிள். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. கோல்டு ஃபினிஷிங்ஸ். இதெல்லாம் டெய்லி வேறு. இப்போ நம்ம ஆஃபீஸ் கோயிங், காலேஜ் கோயிங் ரெகுலராக நம்ம போகணும், அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒரு டீசன்ட் டிசைன் கூட, ஒரு நீட் லுக் கொடுக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 199 மட்டும்தான். 2-6 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. 2-6 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. 199 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 199 கோடில் நிறைய வளையல் வச்சுருக்கேன். அப்படி அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், அச்சசல் தங்கத்தில் இருக்க ஃபினிஷிங்ஸ் அப்படியே வந்துடும் இந்த வளையலில். கோல்டு ஃபினிஷிங்ஸ், லைன்ஸ் பேங்கிள், நடுவில் அந்த அந்த கிளாஸி ஒர்க் ஃபினிஷிங்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே 199 சேம் அதே சைஸ் 2.6 மட்டும்தான். இந்த பேங்கிள் பாரு, அழகான பேங்கிள் பாருங்கள். இது வந்து கேரண்டி பேங்கிள். 4 வளையல் உங்களுக்கு 120 ரூபா மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நார்மல் டிசைன் சூப்பராக இருக்கும். இதுவுமே 2-4 எல்லாமே நம்ம வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே கேரண்டி பேங்கிள். டெய்லி வேர் பண்ணக்கூடிய ஒரு கேரண்டி பேங்கிள்ஸை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். 120 மட்டும்தான். இந்த 4 வளையல் ஒரு பேர் பாருங்கள். எல்லாமே ஒரு ஒரு நியூ டிசைன்ஸ். ஒவ்வொரு டிசைன்ஸில் ஒரு ஒரு பேட்டர்ன் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ், கேரண்டி பேங்கிள். உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 4 வளையல் 150 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது 2 வளையல் ஒரு ஜோடி வருங்க. டெய்லி வேர்க்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள், நல்ல ஒரு ஷைனிங், கோல்ட் ஷைனிங் அப்படியே இருக்கும். நியூ டிசைன். உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 150, 2.6 சைஸ் இது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 4 வளையல் ஒரு ஜோடி 120 மட்டும்தான். சாரிங்க, 99 மட்டும்தான். கேரண்டி ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். சைஸ் 2.4 இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேரண்டி பேங்கிள். 4 வளையல் ஒரு ஜோடி 2.6 150 மட்டும்தான். 150 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெஸ்டர்ன் டைப்பில், ஆனால் கேரண்டி பேங்கிள், ஃபேன்சி கிடையாதுங்க, கேரண்டி. அதில் வந்து நல்ல ஒரு கடா டைப்பில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து நல்ல நீங்கள் வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு அந்த மாதிரி நீங்கள் மாடலாக போட்டுக்கலாம். 120 ரூபா மட்டும்தான். சைஸ் வந்து 2.8 இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். 2.8 இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்னு ஒரு நியூவில் சூப்பராக இருக்குங்க. கடா டைப்பில் ட்ரெண்டிங்கான ஒரு பேங்கிள் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து கோல்ட் ஃபினிஷிங்ஸ், ஸ்டோன் ஒர்க்குங்க. நல்ல ஒரு கேரண்டி ஸ்டோன் ஒர்க், 80 ஸ்டோன்ஸில் நல்லா இருக்குது பாருங்கள். கடா டைப் பேங்கிள் நல்ல ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்ச் ஆகும். நம்ம போடுற எல்லா வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கும் இதுக்கு மேட்ச் ஆகும். 2.4 உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.4 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 250 வரும். 250 ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி பேங்கிள் நல்லா அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ஸில் அப்படியே கவரிங் மாதிரி மஞ்சள் கலர்லாம் நமக்கு ப்ராடக்ட் இருக்காதுங்க. நம்ம ப்ராடக்ட் வாங்கின எல்லாருக்குமே தெரியும், குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 4 வளையல் ஒரு பேர். 4 வளையல் ஒரு ஜோடியில் 199 கோட்டில் நம்ம நிறையவே பார்த்துட்டு இருந்தோம். அதே தான் மறுபடியும் பார்க்குறோம். இதுவுமே கேரண்டி பேங்கிள்ங்க. ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ்க்கு, டீச்சர்ஸ், காலேஜுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு கையில் வளையல் போட்டு நம்ம ஒரு கையில் வாட்ச் கட்டும்போது இதெல்லாம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கேரண்டி. ஒரு 199க்கு 4 வளையல் கேரண்டி பேங்கிள். உங்களுக்கு பாருங்கள், எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலுமே அழுத்தினாலுமே வளையலை நல்ல ஒரு ஸ்ட்ராங். டெய்லி வேர்க்கு நம்ம கையிலே போட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த கேரண்டி பேங்கிளில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இது மாடல். நம்ம நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு, அக்கேஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி பேங்கிள் நியூ மாடலுங்க. ஃப்ளார் டிசைன்ஸில் ஒயிட் ரூபி பேட்டர்னில் அழகாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸு நைட்லலாம் போடும்போது நல்ல ஒரு டைமண்ட் ரீப்ளிக்கா உங்களுக்கு பேட்டர்ன் அப்படியே இருக்கும். டைமண்ட் மாதிரியே இருக்கும். டைமண்ட் பேங்கிள் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கேரண்டி பேங்கிளில் அந்த மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க்கை உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. இதில் நம்மக்கிட்ட சைஸஸ் பார்த்திங்கன்னா 2.6உம் 2.8உமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஒரு 4 வளையல் இருக்குது. 2.6, 2.8. இதோட ஒரு ஜோடியோட விலை 299 ரூபாய். ஃபுல் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு பேங்கிள். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா நீங்கள் உள்ளெல்லாம் கூட பாருங்கள், நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷிங்ஸ் அப்படியே பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் அந்த ஏடி ஸ்டோன்ஸ் கூட எந்த அளவுக்கு அந்த ஸ்டோன் விழாத அளவுக்கு கூட கவர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல் டைம் ஃபேவரட் வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ங்க. நம்ம நிறையவே பொங்கலுக்கு ரீஸ்டாக் பண்ணோம். நிறைய கலெக்ஷன்ஸ் போச்சு உங்களுக்கு. அதில் மீதம் இருக்கிறதுல நான் உங்களுக்கு சைஸஸ் சொல்கிறேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எந்த மாடல் வந்தாலும் இந்த வெண்டைக்காய் முத்து பேங்கிளை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி. வெண்டைக்காய் முத்து பேங்கிளுக்குன்னே லவர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் இன்னுமே என்கொயர் பண்ணுவாங்க வெண்டைக்காய் முத்து வளையல். அதுதாங்க இது கேரண்டி பேங்கிள். நல்ல ஒரு ஸ்ட்ராங், எந்த வளையலுமே இல்லாத ஸ்ட்ராங் இந்த வளையலில் இருக்கோங்க. அந்த அளவுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கையில் போட்டுக்கிட்டு எந்த மாதிரியான ஒரு வேலை கூட செய்யலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கேரண்டி பேங்கிள். இதில் சைஸ் 24லேருந்து 210 வரலாம் என்கிட்ட சைஸஸ் இருக்குது. 4 வளையல் ஒரு ஜோடி வரும். உங்களுக்கு 299 தாங்க. கேரண்டி பேங்கிள் ரெகுலர் வேர்க்கு ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். நிறைய சைஸஸ் இருக்குது. நம்ம 24, 26 நிறைய இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 4 வளையல் ஒரு ஜோடி வரும். 299 ரூபா வரும்.
இது வந்து 2.6 சைஸ், 299 மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது 199 கோட். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வளையல் ஒரு ஜோடி வரும். 150 லீஃப் பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. 2.6 கேரண்டி பேங்கிள். அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ஸ் இருக்கும். இதை நல்லா நம்ம கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் மாடல். நடுவில் வந்து ஒரு லைன்ஸ் பேட்டர்ன், கோல்டு ஃபினிஷிங்ஸ் 150. இது ஒரு நியூ டிசைன்ஸ் பேங்கிள். இதெல்லாமே கேரண்டி பேங்கிள் தாங்க. ரெண்டு வளையல் ஒரு பேரு 150 ருபீஸ் தான். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. 150 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு கடா டைப் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வளையல் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் போடுற மாதிரி சூப்பரான ஒரு கடா டைப்பில் நல்ல ஒரு பிளெயின் பேங்கிள்ஸில் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் வச்சு எனாமல்லாம் மல்டி கலரில் உங்களுக்கு எனாமல் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லா விதமான வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு இது கேரண்டி. இந்த ஒரு வளையம் வளையல் வரும். இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா உருட்டு மாடல் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 250 தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது வந்து இந்த நாலு வளையல் 2-4 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணி 120 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நம்ம இந்த ரெண்டு பேங்களோட முடிச்சுக்கலாங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பாருங்கள், 99 மட்டும்தான். 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேங்கிள். அப்படியே பிளெயின் பேங்கிளில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பேட்டர்ன். வெறும் 99, சாரிங்க, 120 மட்டும்தான். ஏன்னா இது கேரண்டி பேங்கிள். வேணுன்றவங்க அப்படி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 2.6 size. Thank you friends, thank you.